Protein, calcium, iron, folic acid, magnesium, phosphorus, fibre இப்படி சொல்லிக்கிட்டே போகிற அளவுக்கு சத்துக்கள் நிறைஞ்ச ஒரு பயிர் தான் இந்த மொச்சப்பயிறு. ஓவர் நைட்டு சோக் பண்ணிக்கோங்க. காலையில் ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு இது கூட சேர்த்து ஊற வச்சுருங்க. இது வேக வைக்கிறப்ப தண்ணியெலாம் நல்லா அலசிட்டு ஃப்ரெஷ்ஷாக தண்ணி விட்டு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து குக்கர் மூடி ஹையில் வச்சுருங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போல் நல்லா வெந்திருக்கணும் பயிறு. நீங்கள் நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா பூவாக இருக்கணும். இதுதான் நமக்கு வந்து பக்குவமாக இருக்கும். சப்போஸ் வேகலைன்னா இன்னொரு தடவை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம என்ன செய்ய போகிறோம்னா திக்காக கரைச்ச புளி ரெண்டு கரண்டி சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு கத்திரிக்காய், ஒரு நாலஞ்சு பீஸ் முருங்கைக்காய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டு. நம்ம தேங்காய் முந்திரி கசகசாலாம் அரைச்சி வச்சுருப்போம்ல அது. இது கூட வந்து ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு பொடி, ஒரு கால் ஸ்பூன் போல் காயம் வெந்தய பொடி இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு உரப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அரை டம்ளர் தண்ணி விட்டுட்டு எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அரை ஸ்பூன் கல் உப்பும் சேர்த்து இதுக்கு ஒரு தாளிப்பு பண்ணிக்கலாம். அடுப்பில் வந்து ஒரு தாளிப்பு பேன் வச்சுட்டு ரெண்டு கரண்டி போல் நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லது. இது கூட கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, ரெண்டு பல் பூண்டு, ஒரு கையளவு சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் தாளித்து கொட்டி குக்கரை மூடி ஹையில் வச்சுருங்க. சவுண்டு தண்ணி சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வச்சு எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக எண்ணெய் தெளிஞ்சு தயாராகிடும். பெண் குழந்தைகளோ ஆண் குழந்தைகளோ வளர்ந்து வர்றப்போ அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பை பிரச்சனை, ஆண்மை குறைவு பிரச்சனை எல்லாம் இல்லாமல் அவங்கள ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த மொச்சப்பயிர் ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு இந்த மாதிரி மொச்சப்பயிர் குழம்பெல்லாம் கொடுத்து பழக்கிருங்க. நெய் ஊற்றி நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஹோம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு கைப்பக்குவம் உங்கள் வீட்டிலும் கமகமக்கட்டும். வாழ்க வளமுடன்.